Vikravandi இடைத்தேர்தலில் விறுவிறு வாக்குப்பதிவு. வரிசையில் நின்று ஜனநாயக கடமையாற்றும் வாக்காளர்கள். Vikravandi இடைத்தேர்தலில் ஓரிரு இடங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் கோளாறு. அரசு பள்ளி வாக்குச்சாவடியில் தேனீக்கள் கொட்டியதில் இரண்டு அதிகாரிகளுக்கு காயம். தமிழ்நாட்டை தவிர்த்து மேலும் ஆறு மாநிலங்களில் உள்ள பன்னிரண்டு தொகுதிகளில் நடைபெறும் இடைத்தேர்தல். மேற்கு வங்கத்தில் இடைத்தேர்தல் நடைபெறும் நான்கு தொகுதிகளிலும் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் தனித்தனியாக போட்டி. சென்னையில் காவல் ஆணையரை தொடர்ந்து கூடுதல் ஆணையர்களும் மாற்றம். வடக்கு பகுதிக்கு நரேந்திர நாயர், தெற்கு பகுதிக்கு கண்ணன் நியமனம். சென்னை தியாகராய நகரில் மாநகராட்சிக்கு சொத்து வரி பாக்கி வைத்துள்ள நாற்பத்தி மூன்று கடைகளுக்கு சீல். சண்முகா ஸ்டோர்ஸ் கடை மட்டும் முப்பத்தைந்து லட்சம் வரி பாக்கி வைத்திருப்பதாக தகவல். ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்தியர்களை விரைந்து திருப்பி அனுப்ப நடவடிக்கை என புதின் உறுதி. கூடங்குளம் அணு உலைகள் உள்ளிட்டவை குறித்தும் இருதரப்பும் பேச்சு. ரஷ்ய பயணத்தை முடித்துக் கொண்டு ஆஸ்திரியா சென்றடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. கலை நிகழ்ச்சிகளுடன் சிவப்பு கம்பள வரவேற்பு. படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவியை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என உறுதி. உத்தரப்பிரதேச மாநிலம் உனாவில் இரண்டடுக்கு பேருந்து பால் ஏற்றி வந்த லாரி மீது மோதி விபத்து. பதினெட்டு பேர் உயிரிழந்த நிலையில் முப்பது பேர் காயம். இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமனம். இலங்கை சுற்றுப்பயணத்திலிருந்து பணியை தொடங்குகிறார்.
வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு முக்கியமான செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு கோணங்கள், பின்னணி தகவல்கள் இவற்றை பகுப்பாய்வு செய்து வழங்கக்கூடியதுதான் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு Vikravandi இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அதனால் இன்றைக்கு வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் பிரத்யேகமாக அது சார்ந்த பல்வேறு கோணங்களை தனித்தனியாக பகுப்பாய்வு செய்து பார்க்கவிருக்கிறோம். முதலில் அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் பேசவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் கார்த்திகை நம்மோடு இணைந்திருக்கிறார். இந்த தேர்தல் இடைத்தேர்தலுடைய முக்கியத்துவம் என்ன என்பது குறித்த கருத்துக்களை அவர் பகிரவிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் திமுகவிற்கு ஏன் இந்த தேர்தல் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது, அதிமுக புறக்கணித்ததனுடைய விளைவு என்னவாக இருக்கிறது, அதே போன்று பாமக நாம் தமிழர் கட்சிகளுக்கும் இந்த தேர்தலுடைய முக்கியத்துவம் என்னவாக இருக்கிறது என்பது பற்றியும், அதே போன்று மொத்தமாக மற்ற மாநிலங்களிலும் சேர்த்து பதிமூன்று தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பது குறித்தும் நாம் பார்க்கவிருக்கிறோம். தற்போது நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் பேசலாம்.
கோகுல், இப்போ நான்கு வாக்குச்சாவடிகள்ல இன்னும் வாக்குப்பதிவு தொடங்கல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்போ அங்க தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க? மற்ற பகுதிகள் எல்லாம் மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் காமிக்கிறாங்க வாக்குப்பதிவு செய்யறதுக்கு?
விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. காலை முதலே ஒரு விறுவிறுப்பான வாக்குப்பதிவு விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தில் நடந்து நடைபெறுகிறது. ஏறக்குறைய இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்கள்ல நடைபெறக்கூடிய இந்த வாக்குப்பதிவு எந்தவித ஒரு அச்சமும் இல்லாமல் பொதுமக்கள் வாக்களிக்கக்கூடிய வகையில பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. காலை ஏழு மணி தொடங்கப்பட்ட வாக்குப்பதிவு ஒரு விறுவிறுப்பான வாக்குப்பதிவாகவே நடைபெறுகிறது. நம்ம இருக்கக்கூடிய இந்த நல்லாப்பாளையம் என்ற பகுதியில தான் இந்த வாக்குச்சாவடி மையத்தில் இருக்கும். இங்க வந்து மொத்தம் இந்த வாக்குச்சாவடியில மட்டும் எண்ணூறு வாக்கு இருக்கக்கூடிய நிலையில தற்போதைய நிலவரப்படி ஏறக்குறைய இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான வாக்காளர்கள் வாக்குச்சாவடி மையத்துல காத்திருக்கக்கூடிய வாக்களிப்பதற்காக நீண்ட வரிசையில காத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். சில வாக்குச்சாவடி மையங்கள்ல மட்டும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக காணையில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடி மையத்திலையும் அதே போல ஒட்டன் காடுவெட்டி என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடி மையத்திலையும் காலையில மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பாதிக்கப்பட்டது. அதே போல விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில வந்து தேனி, அதாவது அந்த பள்ளியில் தேனி கூடு கட்டியிருந்ததால் தேனீக்கள் வந்து வெளியேறியதை அடுத்து சிறிது நேரம் வாக்குச்சாவடி மையத்துல வந்து இருவருக்கு அந்த கொசு கடித்தது. அதனை அடுத்து தீயணைப்புத்துறையினர் வந்து அந்த தேன்கூடை அகற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டு தற்பொழுது அங்கேயும் வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவானது தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து ஒரு அமைதியான முறையில வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நிலையில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு காலை முதலே பார்க்க முடிகிறது. ஆர்வமாக பொதுமக்கள் வாக்களிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். காலையில ஏழு மணிக்கு திமுகவுடைய வேட்பாளர் வாக்களித்தார். அதே போல இன்னும் சற்று நேரத்தில் பாமக வேட்பாளர் அவருடைய பனையபுரம் என்ற வாக்குச்சாவடியில் வாக்கு செலுத்த இருக்கிறார். ஏறக்குறைய ஏழு மணிக்கு தொடங்கிய இந்த வாக்குப்பதிவு தொடர்ந்து ஒரு விறுவிறுப்பான வாக்குப்பதிவாக நடைபெறுகிறது. அதே போல எந்தவித ஒரு அச்சமும் இல்லாமல் பொதுமக்கள் ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. மூவாயிரத்துக்கு மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. ரெண்டா இருநூத்தி இருபது துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. பதற்றமான வாக்குச்சாவடிகள் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து கூடுதல் கண்காணிப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இடைத்தேர்தல் என்பதால் வெளியூரில் இருக்கக்கூடிய பலரும் வாக்களிப்பதற்காக வந்திருக்காங்க. முதல் தலைமுறை வாக்காளர்களும் பலரும் வந்து ஆர்வமாக வாக்களிக்கக்கூடிய காட்சிகளை நம் களத்திலிருந்து பார்க்க முடிகிறது. அபிநயா.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது சார்ந்த விரிவான கள விவரங்களுக்கு நன்றி கோகுல். குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்களிக்கக்கூடியவர்கள், வேட்பாளர்கள் வாக்களிப்பதும் முக்கியமானவர்கள் வாக்களிப்பதும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் பாமக வேட்பாளர் வாக்களிக்கக்கூடிய நிகழ்வும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அது சார்ந்த விஷயத்தையும் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய விருந்தினர் திரு கார்த்திகேயன் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார், அவரோடு பேசலாம். வணக்கம் திரு கார்த்திகேயன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி என்பது ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஏன் முக்கியமாக இருக்கிறது? ஒரு தொகுதிக்கான இடைத்தேர்தல் தானே என்று இதை நம்ம கடந்து போயிட முடியுமா? ஏன் இதற்கான முக்கியத்துவம் இந்த அளவுக்கு கொடுக்கப்படுது?
இல்லை, இது அதற்கு முக்கிய காரணம் வந்து இது நடக்கக்கூடிய ஒரு சூழல். ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு பாராளுமன்ற தேர்தல்கள் சரியாக இதே வேளையில வந்து பாராளுமன்ற தேர்தல்கள் ரிசல்ட்டுகள் வந்து ஒரு மாதத்துக்கு மேல இருக்கும், ஜூன் நாலு. அப்போ வெளிவந்த சமயத்துல வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து இந்தியா கூட்டணி இங்கு பெற்றிருக்கிறது. திமுக தலைமையில் ஒரு நாற்பதுக்கு நாற்பது தொகுதியும் பாண்டிச்சேரி உள்ளடக்கிய வெற்றியை பெற்று ரொம்ப பாயிண்டா ஒரு உத்வேகத்தோடு இருக்கக்கூடிய சூழல் நாம் பார்க்கிறோம். டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்படவில்லை என்றாலும் பிஜேபியினுடைய பெரிய பின்னடைவு வந்து தேசிய அளவில் அவர்கள் மெஜாரிட்டி கெடுக்க கிடைக்கப்பெறாத ஒரு நிலையில் தமிழகத்தில் வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி பெரிய வெற்றி ஈட்டியதன் பின்னணியில் இந்த தேர்தல் நடக்குது. ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கும் இன்று நடக்கக்கூடிய இடைத்தேர்தலுக்கும் இடையில் வந்து பல்வேறு முக்கிய முன்னேற்றங்கள், டெவலப்மெண்ட்ஸ், அதாவது வந்து நிகழ்வுகள் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதில் குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராய மரணம் மரணம் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்தது. அதே போல வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை அப்படி என்று திமுக அரசிற்கு எதிரான வந்து ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அந்த அதே வேளையில் தான் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்மொழிந்த ஒரு தீர்மானம், தேசிய அளவில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், ஒன்றிய அரசால் விரைவில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்படுகிறது. சோ இந்த எல்லாவற்றும் பின்ப பின்னோட்டத்தில் தான் வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக ஆளும் கட்சியில் சார்பாக வைக்கக்கூடிய வாதம் என்பது ஒரு ஒரு இடைத்தேர்தல் என்பது அந்த ஆட்சியின் மீதான மதிப்பீடு அப்படின்ற அடிப்படையில் தான் அவர்கள் முன்னிறுத்துவார்கள். ஏனால் கடந்த இரு பத்தாண்டுகளில் பார்க்கும் பொழுது, மூன்று பத்தாண்டுகளிலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆல்மோஸ்ட் நைன்டி தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட இடைத்தேர்தல்களில் ஒன்று இரண்டு தவிர்த்து, அதுவும் வந்து அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த மினி அசம்பிளி போல் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலை தவிர்த்து பெரும்பாலான தொகுதிகளில் வந்து ஆளும் கட்சி தான் வெற்றி பெறுகிறது. சோ அந்த அந்த இடைத்தேர்தல் என்பதை அந்த ஆட்சியின் மீதான நன்மதிப்பிற்கான ஒரு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், அந்த அதற்கான ஒரு ஒரு அளவீடு என்ற முறையில் தான் ஆளுங்கட்சிகள் வந்து அதை கையாளுகிறது. அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி. சோ இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம், ஆம்ஸ்ட்ராங் கொலை பின்னோட அந்த பின்னணியில் வந்து எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு நிலை குறித்தான விமர்சனம், இந்த பின்னணியில் நடக்கக்கூடிய இந்த தேர்தலை மக்கள் வந்து தங்களுக்கு இன்னும் தங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் என்று தங்களுடைய ஆதரவு வந்து சரியவில்லை அந்த சம்பவங்களின் பின்னணியில் என்று தங்களுடைய நலத்திட்டங்களுக்கு மக்கள் மத்தியில் பெருவாரியான வரவே பெரிய அளவிற்கான வரவேற்பு இருக்கிறது. மூன்று ஆண்டுகளில் பல்வேறு நலத்திட்டங்கள், புதிய திட்டங்களை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின்